அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இது Desiya Paravai channel. நான் உங்கள் நிலைமணி. இந்த வீடியோவில் நம்ம என்னெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, மயிலாடுதுறையில் வந்து விசி மாவட்ட நிர்வாகி விசிக விடுதலை சிறுத்தை கட்சி மாவட்ட நிர்வாகி வந்து திமுக பற்றி கடுமையாக சாடி பேசி என்ன பேசினார் அப்படிங்கிறத ஒரு தொகுப்பு பார்க்க போகிறோம். அப்புறம் வந்து விஜய்க்கு வந்து ஒய் பாதுகாப்பு, ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது, அது என்ன ஏதுன்னு விவரமாக பார்ப்போம். அப்புறம் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவங்க வந்து நேற்று ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணதில் ஏதோ கலரான மிஸ்டேக் நடந்து போச்சு அப்படின்னு சொல்லி இருந்திருக்காங்க, அதை பார்ப்போம். அப்புறம் நேரு வந்து அமைச்சர் நேரு வந்து மாநகர நகர உள்ளாட்சி நகராட்சி நகராட்சி ம துறை அமைச்சர் நேரு வந்து நேற்று ஒரு மீட்டிங்கில் வந்து என்ன பேசினார், என்ன எப்படி நடந்துக்கிட்டார் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நேற்றுக்கு வந்து மயிலாடுதுறையில் பக்கம் ஒரு விடுதலை சிறுத்தைகள் கட்சி மீட்டிங் ஆர்ப்பாட்டம் மாதிரி மீட்டிங் நடந்திருக்குது. அதில் வந்து நிர்வாகி வந்து அதில் ஒரு நிர்வாகி வந்து ரொம்ப கடுமையாக திமுகவை சாடியிருக்காரு. குறிப்பாக திராவிட மாடல் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட வசனங்கள்லாம் போட்டு தாக்கி பேசியிருக்கிறாரு. அதை அவர் எதை குறிப்பிட வர்றார் அப்படின்னா, வெங்கவேல் சம்பவத்தை தான் மெயினாக வச்சுருக்கிறார். கம்ப்ளைண்ட் யார் கொடுத்தோமோ அவங்க மேலேயே கேஸ் போடுற ஒரே ஆட்சி வந்து திராவிட மாடல் ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி வர வர ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து திமுக வந்து ஜெயிக்க வைக்க விட மாட்டோம் அப்படி இப்படின்னு கண்டி க கடுமையான சாட்டமாக சாடியிருக்கிறாரு. அது வந்து இப்போ வந்து நெட்டில் பயங்கரமாக வலைதளத்தில் வந்து பயங்கரமாக போடிட்டுருக்கு. இதுக்கு திருமாவளவன்ட்டு இன்னும் ஒன்றும் ரியாக்ஷன் வரல. அது வர்றது என்னென்னு எதுன்னு பார்ப்போம். அப்புறம் வந்து விஜய், நடிகர் விஜய் அவர்களுக்கு, தவெக கட்சி தலைவர் விஜய் அவர்களுக்கு வந்து மத்திய அரசு வந்து ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கியுள்ளது. ஒய் பிரிவு பாதுகாப்புனா அதாவது இசட்டுக்கு கொஞ்சம் கீழே ஒரு ரெண்டு கமாண்டோ இருப்பாங்க, ஒரு ஏழு எட்டு போலீஸ் காவலுக்கு வருவாங்க. அந்த மாதிரி பாதுகா பாதுகாப்பு வழங்கியிருக்குது. இதுக்கு வந்து எல்லா கட்சிகளும் எதுக்கு அவர் என்ன பண்ணார், அவருக்கு என்ன அவருக்கு என்ன மிரட்டலாக வந்திருக்கு, எத்தனை அரசியல் கட்சிக்காரங்களுக்கு வந்து தலைவர்களுக்கு வந்து பா பாதுகாப்பு இது ஒய் பிரிவு இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கல, விஜய்க்கு மட்டும் என்ன கொடுக்கீங்க அப்படி இப்படின்னு நிறைய பேர். இப்போ விஜய் வந்து பாஜகவின் பி பி டீமா அப்படி இப்படிலாம் நிறைய பேர் இதான் சாக்குன்ட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் எது என்ன எது இருந்தாலும் அவருக்கு வந்து பாதுகாப்பு தேவை தான். ஏன்னா அவர் வந்து பொதுமக்கள் மத்தியில் வந்து இன்னும் இடத்துல வந்து பிரச்சாரத்துக்கு கிளம்பும்போது எப்படியும் அவருக்கு ஒரு பாதுகாப்பு கண்டிப்பாக தேவை. அதை வந்து எந்த எந்த மாற்று கருத்து இல்லை. அடுத்தபடியாக வந்து தமிழச்சி தங்கபாண்டியன் எம்பி, அதாவது தங்கம் தென்னரசோட தங்கை, தங்கபாண்டியனோட மகள், அவங்க வந்து டெல்லியிலேருந்து பாராளுமன்ற கூட்டத்தை முடிச்சுட்டு சென்னை திரும்புறதுக்கு வந்து ஃப்ளைட்டில் வந்து பிஸ்னஸ் கிளாஸ் புக் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. பிஸ்னஸ் கிளாஸ் புக் பண்ணவங்களுக்கு வந்து எக்கானமி கிளாஸ் ஒதுக்கிட்டாங்களாம். அதுக்கு தைய தக்க தைய தக்க தைய தக்கன்னு அவங்க பாட்டில் ஆடுறாங்க. அதுக்கு தான் பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு, மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் வந்து வாழ்க்கை தரம் வந்து எவ்வளவோ கீழே போயிருக்குது, அதை கண் அதை கண்டுக்கிறதுக்கு இங்கே யாரும் தயாராக இல்லை. ஆனால் இந்த சாதாரண ஃப்ளைட்டு பெரிய பெரிய பிரச்சனை பாருங்கள், ஃப்ளைட்டு டிக்கெட்டு அப்படின்னு சொல்லி அண்ணாமலை வந்து ரொம்ப காட்டமாக சாடி இருக்கிறார். அடுத்த வந்து நேற்றுக்கு வந்து ஒரு ஒரு உள்ளரங்க கூட்டம் நடந்திருக்கு நகராட்சித்துறை அமைச்சர் நேரு தலைமையில். அதில் வந்து அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டிருக்காங்க. அது கலந்து கொண்ட இடத்துல வந்து ஒரு ரெண்டு பேர் வந்து இந்த அரசு அலுவலர் இவர் வந்து ரொம்ப டீப்பாக பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு ரெண்டு பேர் வந்து அவங்களுக்குள்ளே பேசிகிட்டு இருந்திருக்கிறாங்க. இதை கவனித்த இந்த கே நேரு வந்து கிட்டத்தட்ட டீச்சர் மாதிரி, நாங்கள் என்ன பேசிகிட்டு இருக்கேங்க கவனிங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறீங்க, எந்த டிபார்ட்மெண்ட் வேலை பார்க்குறீங்க அப்படி இப்படின்னு கண்ணா பின்னான்னு க கத்த ஆரம்பித்து, இதே இது வேறு ஏதாவது இடமா இருந்தால் அது நடக்கிறதே வேறு அப்படின்னு பயங்கரமாக மிரட்டு துணியில் பேசியிருக்காரு. அவர் பாவம், அவர் சிறுபான்மையினத்தவர் போல இருக்குது, தலையில் குள்ளெல்லாம் வச்சுருந்தார். அப்படி இவர் திட்ட திட்ட அப்படி கூட்டத்தில் வந்து அவருக்கு ஒரு மாதிரி விக்கி போய் தலை குனிஞ்சிருந்தார், இந்த மாதிரி பேசுகிறாரு அப்படின்ட்டு. சரி, இது வரைக்கும் நேற்றுக்கு நடந்தது இவ்வளோ தான். மற்ற நாளை அடுத்த பதிவில் வந்து உங்களுக்கு விரிவான வேறு பதிவுகள், செய்திகள், புது செய்திகளோடு வந்து உங்களோட கலந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் செஞ்ச நல்ல உள்ளவங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.